Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரபி முத்ரா. ஸோ இந்த முத்ரா கேட்கும் போதே தெரியுது நம்மளுக்கு காமதேனு அப்படின்னு சொல்லக்கூடிய கோமாதாவோட ஒரு முத்திரை. ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோயே வராமல் இருக்கிறதுக்கான ஒரு முத்திரைன்னு சொல்லலாம். இன்னொன்று நம்மளோட அறிவுத்திறன் வந்து மேம்படும். அதாவது நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்மளோட மனசை புத்துணர்ச்சி அடையக்கூடியது, நிறைய க்ரியேட்டிவிட்டிஸ் வந்து உருவாக்கும் நம்மளோட மைண்டில். ஸோ இந்த முத்திரை யூஸ் பண்ணும்போது நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் அண்ட் மூட்டு வலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். அதாவது மூட்டுக்கு மூட்டுக்கு வலிக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரச்சனையும் இந்த முத்ராவை யூஸ் பண்ணும்போது வரும். அண்ட் நம்மளோட உடம்புல சுரக்கக்கூடிய எல்லா ஹார்மோன்ஸும் சரியான முறையில் வந்து செயல்படும். ஸோ இதனால் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து இந்த முத்ராவை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விரலையும் மாற்றி மாற்றி நம்ம வைக்கும்போது, அதாவது ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ அதை வந்து மா மாற்றும் போது அதுக்கான பலனும் வந்து அதிகரிக்கும். இதை எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஃபிங்கர்ஸை வந்து மாற்றி மாற்றி வைக்க போகிறோம். அதாவது சுண்டு விரல் வந்து ரிங் ஃபிங்கர்லேயும், இந்த விரல் வந்து ரிங் ஃபிங்கர் இந்த சைடு சுண்டு விரல்லையும். ஸோ இந்த பொசிஷன்ஸ் பண்ணும்போது என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த ஆள்காட்டி விரல் நடுவிரல்லையும், நடுவிரல் இந்த ஆள்காட்டி விரல்லையும் வச்சுக்கணும். இந்த பொசிஷன்ஸ் வந்து நம்மளோட இந்த இறுதி, அதாவது ஹார்ட்டை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும் இந்த முத்ரா வந்து. ஸோ இந்த முத்ரா வந்து ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரையும் நம்ம செய்யலாம். காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு டைப் பண்ணலாம். நம்ம நார்மலாக சொன்ன மாதிரி நீங்கள் டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு எப்படி சிட்டிங் பொசிஷன்ஸ் எப்படி இருக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த தியானத்தை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாவல் ரீஜியனில் ஒரு சக்கரா இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த சக்கராவும் வந்து ஆக்டிவேட் ஆகும் பாடியில். ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து கிளியராக இருக்கும். மைண்ட் செட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும் இந்த முத்ராவை பயன்படுத்தும் போது. வாதம், பித்தம், கபம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த பேரலைசன் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் பாதுகாக்க இந்த ஒரு முத்திரையே போதுமானது. Thank you so much.